ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல நாற்பத்தி ஒன்பதாவது பாட்டு பார்க்க போறோம். வீழ்ந்தனன் அடிமிசை விழிகள் நீர்த்தர வாழ்ந்த நெம் இனி என மகிழும் சிந்தையான் தாழ்ந்து எழு மாதரார் தம்மை நோக்கி நீர் பொழுந்த நீர் எனது இடர் புணர்ப்பினால் என்றான். இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். விழிகள் நீர்த்தர அம்முனிவனை கண்ட மன்னன் கண்கள் ஆனந்த கண்ணீர் சொரிய அடிமிசை வீழ்ந்தனன். அம்முனிவரின் திருவடிகளில் வணங்கி எழுந்து இனி வாழ்ந்தனம் என இனி யானும் எனது நாட்டு மக்களும் வாழ்வு பெற்றோம் என்று கூறி மகிழும் சிந்தையான் மகிழ்ச்சி மிக்க மனத்தையுடைய மன்னவன் தாழ்ந்து எழு மாதரார் தம்மை நோக்கி தன்னை வணங்கி எழுந்து நிற்கும் அந்த பெண்களை பார்த்து நீர் புணர்ப்பினால் எனது இடர் பொழுந்த நீர் என்றான். நீங்கள் உங்கள் உபாயத்தினால் எனது பெருந்துன்பத்தை போக்கிவிட்டீர்கள் என்று கூறினான். ஆஹ் இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த இடத்துல வீழ் அடிமிசை வீழ்ந்தனன் அப்படின்னு வர்ற இடத்துல வீழ்தல் அப்படிங்கிறது அடி வணங்குதல். அதாவது கலைக்கோட்டு முனிவனுடைய திருவடியை தொட்டு வணங்கினான் அந்த ரோமபத மன்னன் அப்படின்னு சொல்றாரு. இதுல மிசை அப்படின்னு வருது இல்ல, அடி மிசை வீழ்ந்தன் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். மிசைனா மீதுன்னு அர்த்தம். அது வந்து ஏழாம் வேற்றுமை உருபு. ஆஹ் அதாவது பொருளையோ இடத்தையோ காலத்தையோ சினையோ இல்லாட்டி க சினைனா ஒரு பாகம், குணத்தையோ தொழிலையோ இந்த மாதிரி குறிக்கும். இப்ப அது வந்து தற்க தற்கிழமை, கிழமைனா உரிமைன்னு அர்த்தம். தர தனக்கு உரிமையானதாக தற்கிழமையாகவும் வரும், பிரிதின் கிழமை உரிமை இல்லாததாகவும் வரும். உதாரணத்துக்கு ஊரின் கண் உள்ளது வீடு அப்படின்னா ஊர்ல இருக்கு அப்படின்னு, ஊர்ல வீடு இருக்கு, வீட்டையும் ஊரையும் பிரிக்க முடியாது. ஆகாயத்தின் கண் பறப்பது கழுகு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ஆகாயத்தின் அந்த இடத்துல கழுகு பறக்குது. ஆகாயம் வேற கழுகு வேற. ஆகா கழுகு வந்து ஆகாயத்துக்கு சொந்தம் இல்லை. அதனால அந்த இடத்துல பிரிதின் கிழமை. எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இந்த இடத்துல இடத்தை குறிக்குது. அவருடைய திருவடியை தொழுதான், தொழுது வணங்கினான் அப்படின்னு. ஆஹ் அதே மாதிரி ஆஹ் இனி வாழ்ந்தனெம் என அப்படின்னு வருது இல்ல, அந்த வாழ்ந்த நெம் அப்படின்னு வர்றது வந்து பழங்காலத்துல வினை முற்றுகள் அத விதா வித்தியாசமா பயன்படுத்துவாங்க. அதாவது ஒரு ஒரு குறிப்பு பார்க்கலாம், இலக்கண குறிப்பு பார்க்கலாம். இந்த மாதிரி வாழ்ந்த நம் வாழ்ந்த நெம் அப்படின்னு சொல்றது வந்து உளப்பாட்டு தன்மை பன்மை வினைமுற்று அப்படின்னு. அதாவது வினைமுற்றுனா வினை ஒரு ஒரு வினைச்சொல் எப்படி முடியுது அதை வச்சு அது வந்து ஆண்பாலா பெண்பாலா அகிரிணையா உயர்திணையா என்ன காலம், இறந்த காலமா எதிர்காலமா நிகழ்காலமா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பாக்குறோம்ல. இப்ப நான் வந்தேன் அப்படின்றது தன்மையில வருது. நீ வருகிறாய் அப்படி படற்கையில வருது. அவள் வருவாள், அது வருகிறது அப்படின்னா அது ஆடு மாடை குறிக்குதுல. அந்த மாதிரி வரு வந்தேன், வருகிறாய், வருவாள், வருகிறது. இதை வச்சு நம்ம இந்த வினை முற்ற வச்சு எப்படி என்ன காலம் என்ன பால் ஆஹ் இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கிறோம்ல. அந்த காலத்துல இந்த மாதிரி நிறைய விகுதிகள் பயன்படுத்தப்படுது. இப்ப உதாரணத்துக்கு வருகின்றனென், வருவென், வந்தனென் அப்படின்னு அந்த எண் விகுதி, அன் விகுதி. அதே மாதிரி வந்தனன் யான், அதாவது வந்தனன் அவன் வந்தனன் அப்படின்னா அவன் வந்தான் அப்படிங்கிறதுக்கு அன்விகுதி பயன்படுத்துவாங்க. இதை தவிர இப்ப ஒருமையிலையும் சொல்லணும்னா இப்ப நான் சாப்பிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, நான் உண்டேன் அப்படின்னு ஏன் அப்படின்னு சொல்றோம்ல. அந்த காலத்துல உண்கு யான் அப்படின்னு எதிர்காலத்துல நான் இனிமே இனிமே சாப்பிட போறேன் அப்படிங்கிறதுக்கு உண்கு யான் அப்படின்னு கூ விகுதி வரும். இல்லாட்டி டூ விகுதி வரும். கண்டு யான் அப்படின்னா நான் ஏற்கனவே பார்த்துட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஆஹ் இந்த மாதிரி நிறைய. அதே மாதிரி யான் உண்பல், யான் வருவல் அப்படின்னா நான் வருவேன் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி நிறைய விகுதிகள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம ஓம்ன்ற விகுதி தான் இப்ப நம்ம பயன்படுத்துறோம். உண்டோம், சென்றோம், பன்மையில சொல்லணும்னா இப்ப நிறைய பேர் சேர்ந்து செய்யறது சொல்றோம்னா நாங்கள் செய்தோம், வந்தோம், போனோம்னு எல்லாம் ஓம் ஓம்னு தானே விகுதி முடியுது. ஆனா பழங்காலத்துல நிறைய விகுதிகள் பன்மையில, அதாவது தன்மை பன்மை வினைமுற்று விகுதிகள் நிறைய இருக்கு. இப்ப நல்லோம் யாம், நல்லம் யாம், நல்லாம் யாம், நல்லெம் யாம், நல்லேம் யாம் அப்படின்னு ஓம், அம், ஆம், எம், ஏம் இது எல்லாமே தன்மை பன்மையை தான் குறிக்குது. இந்த மாதிரி இங்க அவர் வாழ்ந்த நெம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இது நம்ம ஏன் இந்த இலக்கண குறிப்பு நம்ம தெரிஞ்சுக்கணும், ரொம்ப அவசியம் அப்படின்னா, இது வந்து பன்மையில தானே வருது. வாழ்ந்த நம் என அப்படின்னா வாழ்ந்த நெம் என அல்லது வாழ்ந்த நம் என எப்படி வேணா சொல்லலாம். அப்படி சொல்றது மூலமா என்ன அது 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 வந்து நமக்கு பன்மைன்னு புரியுது. அப்ப நாம அவர் என்ன சொல்றாரு, நான் மட்டும் வாழ்ந்தேன், மன்னன் வந்து நான் மட்டும் வாழ்ந்தேன், நீங்க செய்த காரியத்தினால, உங்க நீங்க உங்களுடைய வருகையினால மழை பெய்யுது, அதனால நான் மட்டும் வாழ்ந்தேன்னு அவர் சொல்லல. நானும் என் நாட்டு மக்களும், நம்ம என்ன பார்த்தோம், இனி யானும் எனது யா நாட்டு மக்களும் வாழ்வு பெற்றோம் அப்படின்னு தானே சொல்றாரு, பன்மையில சொல்றாரு. ஆனா நீர் புணர்ப்பினால் எனது இடர் பொழுந்த நீர் என்றான் அப்படின்னு. ஆஹ் என்னுடைய இடர், ஆஹ் இந்த இடத்துல பொழுந்து பொழுந்த நீர் அப்படின்னா போல் அப்படின்னா பிளவுபடுறது அப்படின்னா அவன் மண்டையை பொளக்கறேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த பொளக்கறது பிளவுபடுறது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா எனது இடர், என்னுடைய இடர், என்னுடைய கஷ்டம் வந்து சுக்குநூறா போயிடுச்சு, போயே போச்சு அப்படின்னு சொல்றாரு. இது இது இந்த இலக்கண குறிப்பு ஏன் நமக்கு முக்கியம்? பன்மையில அங்க சொல்றாரு, ஆனா எனது இடர்னு ஒரு மேல சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாட்டு மக்களுக்கு வர்ற துன்பம் அவனுக்கு வர்ற துன்பமா அந்த ரோமபதன் நினைக்கிறான் அப்படிங்கறத இந்த இலக்கண குறிப்பு மூலமா உணர்த்துறார் கம்பர். நம்ம இந்த இலக்கண குறிப்பு புரியலன்னா நமக்கு வந்து என்ன நினைப்போம், சரி அவரை கஷ்டம் தீர்ந்ததுன்னு ராஜா நினைச்சாருன்னு நம்ம எடுத்துக்குவோம். அப்படி நினைக்க கூடாதுங்கிறதுக்காக அவர் எனது இடர், நீர் புணர்ப்பினால் எனது இடர்னு ஒருமையிலையும், இனி வாழ்ந்தனம் அப்படின்னு வாழ்ந்தனம் அப்படின்னு பன்மையிலையும் சொல்றாரு. அப்படின்னா நாட்டு மக்களுக்கு வர்ற கஷ்டத்தை அவர் அவருக்கு வர்றதா ஏத்துக்கிறாரு அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்ப இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்தே அதுதான். அதாவது முனிவருடைய, அவர் கலைக்கோட்டு முனிவன் நாட்டுக்குள்ள வர்றாரு, இவர் ரெண்டு யோஜனை தூரம் முன்னாடியே போய் வரவேற்கிறாருன்னு நம்ம பார்த்தோம்ல இவரோட பரிவாரங்களோட. அந்த மாதிரி போய் அவருடைய திருவடியில வணங்கி எழுந்து உங்கள் வருகையால் தான் நாங்கள் எல்லோரும் வாழ்வு பெற்றோம் அப்படின்னு கூறி ரொம்ப மகிழ்ச்சி அடையலாம். அதே மாதிரி அவர் இவரை மன்னனை பார்த்து வணங்கிய அந்த பெண்களை பார்த்து நீங்க செய்த இந்த உபகாரத்தினால என்னுடைய துன்பம் எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்ல வரான். அதுதான் இந்த பாட்டினுடைய கருத்து. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வீழ்ந்த நன் அடிமிசை விழிகள் நீர் தர வாழ்ந்த நெம் இனியன மகிழும் சிந்தையான் தாழ்ந்து எழு மாதரார் தம்மை நோக்கி நீர் பொழுந்த நீர் எனது இடர் புணர்ப்பினால் என்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.